முருகேசன் அன்று மாலை சற்று தாமதமாக வீட்டிலிருந்து கிளம்பியதால் நடைப்பயிற்சிக்கு கடற்கரைக்கு பதில் அருகிலுள்ள மாநகராட்சி பூங்காவை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். ஆறு மணிக்கும் ஏழு மணிக்கும் இடையில் இந்தளவு போக்குவரத்து நெரிசல் அதிகரித்திருப்பது மிக அதிர்ச்சியை அளித்தது. கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள நெரிசலை தவிர்க்க இருசக்கர வாகனங்களும் மற்ற சிறு வாகனங்களும் வால்மீகி நகர் சாலையை பயன்படுத்துவது ஒரு முக்கிய காரணம். நடப்பதற்கே இடமில்லை. ஐம்பத்தைந்து வயதில் முருகேசனே சாலையை கடக்க முடியாத போது எழுபது எண்பது வயதான முதியவர்கள் அங்கங்கே தடுமாறி நிற்பதைக் கண்டு இந்த நேரத்தில் அப்படி என்ன காரணமாக வெளியில் வர அவசியம் ஏற்பட்டிருக்கும் என்று யோசிக்க ஆரம்பித்தார். பாண்டியன் பழமுதிர்ச்சோலையை தாண்டி வலதுபுறம் மாநகராட்சி பூங்காவை நோக்கி திரும்ப எத்தனித்த போது ஒரு முதியவர் நாற்சந்தியில் ஒரு மூலையில் கையில் பையுடன் இரண்டு பக்கமும் பார்த்து கொண்டு நிற்பதைக் கண்டார். அவரை நெருங்கி, ஐயா, சாலையை கடக்கணுமா என்று கேட்டார். எனக்கு எந்த பக்கம் போகணும்னு தெரியல என்று அவர் சொன்னார். நீங்க எப்படி வந்தீங்க என்று கேட்க, வரும்போது ஆட்டோவில் வந்தேன், கடைவாசலில் இறங்கினேன், திரும்ப போக விலாசம் ஞாபகம் இல்லை என்றார் பெரியவர். முருகேசன் வியப்புடன், எவ்வளவு நாளாக இந்த பகுதியில் இருக்கீங்க என்று கேட்க, ஒரு மாதம் இருக்கும் என்றார். நீங்க யாரு கூட இருக்கீங்க? தனி வீடா அல்லது அப்பார்ட்மெண்டா என்றார் முருகேசன். என் மகன் கூட இருக்கேன், அடுக்குமாடி குடியிருப்பு, பெயர் ஞாபகமில்லை என்று முதியவர் சொல்ல, கைபேசி இருக்கா என்று முருகேசன் கேட்க, இல்லை என்றார். உங்கள் மகனின் கைபேசி எண் ஞாபகம் இருக்கா என்று கேட்க, இல்லை என்று தலையாட்டினார் பெரியவர். முருகேசனுக்கு புரிந்தது. எழுபது வயது தாண்டியவர்களுக்கு இது போன்ற ஞாபக மறதி வருவதுண்டு. கடந்த ஆண்டு காலமான அவருடைய அப்பாவுக்கு இருந்தது. அருகிலுள்ள கடையில் தண்ணீர் பாட்டில் வாங்கி பெரியவருக்கு கொடுத்தார். அவர் தண்ணீரை நன்றியுடன் வாங்கி குடித்தார். அருகில் பூ விற்று கொண்டிருந்த பெண்ணிடம், இவர் எவ்வளவு நேரம் இங்கே நிற்கிறார் என கேட்டார் முருகேசன். அரை மணி நேரம் இருக்கும் சார் என்று பதில் வந்தது. ஐயா, உங்க பேர், மகன் பேர் என்று முருகேசன் கேட்க, என் பெயர் ஜானகிராமன், மகன் பெயர் விவேகானந்தன் என்று கூறினார் பெரியவர். ஐயா, உங்களை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் என்று எடுத்துக்கொண்டார். அவர் பழம் வாங்கிய கடைக்கு அழைத்துச் சென்றார். கடைக்காரர் பரிச்சயமானவர்தான்.
ஐயா, ஒரு உதவி. இந்த பெரியவர் உங்க கடைக்கு வந்தவர் தான். திரும்பி போக வழி தெரியாம தவிக்கிறார். இவருடைய படத்தையும் பெயரையும் உங்க கைபேசிக்கு அனுப்புறேன். யாராவது தேடிக்கிட்டு வந்தா என்னை தொடர்பு கொள்ள சொல்லுங்க என்றார். கடைக்காரர் பெரியவரை ஒரு முறை பார்த்தார். சரி என்று தலையசைத்தார். கடைக்கு வெளியே வந்த முருகேசன் பெரியவரிடம், பக்கத்தில் ஒரு பூங்கா இருக்கு, அங்க உட்கார்ந்து என்ன பண்ணலாம்னு யோசிப்போம் என்றார். இருவரும் மெதுவாக நடக்கத் தொடங்கினர். ஐயா, உங்களுக்கு பரிச்சயமானவர்கள் யாராவது எதிரில் வந்தால் உடனே தெரிவியுங்கள் தெரிவியுங்கள் என்றார் முருகேசன். சரி என்றார் பெரியவர். பூங்காவில் இருந்து நிறைய பேர் கிளம்பி சென்று கொண்டிருந்தார்கள். உள்ளே நுழைந்ததும் உள்ளே பெஞ்சில் ஒரு வயதான பெண்மணி அமர்ந்திருந்தார். அவர் அருகில் இருவரும் அமர்ந்தார்கள். முருகேசன் தன்னுடைய கைபேசியை எடுத்து பெரியவரின் படத்தையும் பெயரையும் குறிப்பிட்டு திருவான்மியூரை சேர்ந்த சில வாட்ஸ்அப் குழுக்களில் பகிர்ந்தார். ஐயா, இங்கே உட்கார்ந்து இருங்க, நான் இரண்டு சுற்று நடந்துட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு அருகிலுள்ள பெண்மைய பெண்மணியிடம் விவரத்தை சொல்லிவிட்டு முருகேசன் நடக்க ஆரம்பித்தார். நடந்து கொண்டே மனைவி சுமதியை அழைத்து விவரத்தை சொன்னார். சுமதி, நான் வர ஒம்பது மணியாக விடும். அம்மா காத்திருக்க வேண்டாம், சாப்பிட சொல்லு சொல்லிடு என்றார். பெரியவர் படத்தை எனக்கும் அனுப்புங்க, நான் என்னோட குழுக்களிலும் போடுறேன், எதுக்கும் போலீஸுக்கு சொல்லிடுங்க என்று சுமதி சொல்ல, சுமதியின் யோசனை சரியென்று பட்டது அவருக்கு. இரண்டு சுற்றுகள் முடிந்து சென்றபோது மேலும் மூன்று பெரியவர்களோடு பேசிக்கொண்டு இருந்தார் அந்த பெண்மணி. தம்பி, நாங்கள் விசாரித்ததில் பத்து மாடி பத்து மாடிகளுக்கு மேலுள்ள அப்பார்ட்மெண்ட் போல இருக்கு, லிஃப்டில் எட்டை அழுத்துவேன்னு சொல்கிறாரு. அவர்கள் வளாகத்தில் ஒரு சின்ன பூங்கா இருக்குன்னு சொல்கிறார் என்றார். அங்கு உள்ளவர்களும் அவருடைய படத்தையும் விவரத்தையும் பகிர்ந்து அடையாளம் தெரிந்தவர்கள் முருகேசன் கைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளும்படி சில குழுக்களில் வாட்ஸ்அப் செய்தார்கள். அந்த பெண்மணி, என்ன செய்ய போறீங்க என்று கேட்டார் முருகேசனிடம். போலீஸில் தகவல் சொல்லிவிட்டு ஒன்னிரண்டு அப்பார்ட்மெண்ட்டுகளுக்கு அழைத்துச் செல்கிறேன். இன்று ஒரு நாள் என் வீட்டில் தங்க வைத்துவிட்டு நாளை காலையில்தான் ஏதாவது முடிவு செய்ய வேண்டும் என்றார் முருகேசன். சற்று யோசித்த பெண்மணி, அப்படியே செய்யுங்கள், எனக்கு தெரிந்த முதியோர் இல்லம் இருக்கு, தேவைப்பட்டால் அங்கு அழைத்துச் செல்லலாம் என்று சொல்ல, அவர்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு பெரியவருடன் ஆட்டோவில் கிளம்பினார் முருகேசன். ஐயா, போலீஸ் ஸ்டேஷனில் தகவல் சொல்லிவிட்டு போயிடலாம். ஒருவேளை உங்களை தேடி வந்தாங்கன்னா உதவியா இருக்கும் என்றார் முருகேசன். பெரியவர் சரி என்றார். ஸ்டேஷன் வாசலில் ஆட்டோ நின்றது. டிரைவர், பத்து நிமிடம் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் வந்துடுவோம் என்று சொல்லிவிட்டு இன்ஸ்பெக்டர் அரைவாசலில் இருந்த காவலரிடம் விவரத்தை சொன்னார் முருகேசன். ஒரு நிமிடத்தில் வெளியே வந்த காவலர், ஐயா கூப்பிடுறாரு போங்க என்றார். உள்ளே நுழைந்ததும் அமரும்படி சொன்னார் இன்ஸ்பெக்டர். பெரியவரிடம் கேட்டார், ஐயா உங்கள் பெயர் என்ன? ஜானகிராமன். என்ன வயது? எண்பது. சொந்த ஊர்? முசிறி, திருச்சி கிட்ட. என்ன வேலை பார்த்தீங்க? பள்ளி ஆசிரியராக இருந்தேன். எந்த பள்ளி? அரசு உயர்நிலைப் பள்ளி. எப்போ சென்னை வந்தீங்க? ஒரு மாதம் இருக்கும். அதற்கு முன்னால் முசிறி தான் இருந்தேன். உங்கள் மனைவியும் இங்கே தான் இருக்காங்களா? இல்லை, அமெரிக்காவில் உள்ள மகள் வீட்டுக்கு போயிருக்கா. நீங்கள் போகலையா? எனக்கு விசா கிடைக்கவில்லை. ஒரு மாதம் முன்னாடி தான் அமெரிக்கா போனாங்களா? ஆமாம். உங்கள் மகன் வீட்டில் யார் யார் இருக்காங்க? மகன், மருமகள், பேரன். மருமகள் வேலைக்கு போகிறாங்களா? ஆமாம். பேரன் வயது பதினஞ்சு இருக்கும். நீங்கள் வரும்போது வீட்டில் யார் இருந்தாங்க? யாரும் இல்லை. பேரன் டியூஷன் போயிட்டான். எதற்காக தனியாக பழம் வாங்க போனீங்க? மகனும் மருமகளும் வர எட்டு மணி ஆயிடும். நாளை என்னுடைய நண்பர் ஒருவர் வருகிறார். அதனால் பழம் வாங்க போனேன். அவர் பெயர் சுவாமிநாதன். எங்கே இருக்கார்? சென்னையில்தான் இருக்கார். எங்கன்னு தெரியவில்லை. உங்கள் கூட வேலை பார்த்தவரா? இல்லை, எங்கூட திருச்சி தேசிய கல்லூரியில் படித்தவர். வருடம் நினைவிருக்கா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் அறுபது வரை. எந்த துறை? தமிழ் என்றார். உங்கள் கைபேசி என்னாச்சு? வீட்டிலேயே வச்சுட்டு வந்துட்டேன். என் ஞாபகம் இருக்கா? இல்லை என்றார். உங்கள் சட்டப்பையில் உள்ள பொருட்களை கொஞ்சம் வெளியே எடுங்க. பெரியவர் சட்டைப்பையில் உள்ளவற்றை மேசை மீது எடுத்து வைத்தார். சில நூறு சில நூறு ரூபாய் நோட்டுகள், பத்து இருபது ரூபாய் நோட்டுகள், மூன்று பில் காகிதங்கள், ஒரு சாவி கொத்து. இன்ஸ்பெக்டர் பில் காகிதங்களை பரிசோதித்தார். ஒன்று பாண்டியன் பழமுதிர்ச்சோலை, இரண்டாவது ஒரு மருந்து கடை பில், மூன்றாவது ஒரு Department store bill. இந்த இரண்டு கடைகளும் உங்க வீட்டுக்கிட்ட உள்ள கடைகளா என்றார். ஆமாம் என்று சொன்னார் பெரியவர். முருகேசன் பக்கம் திரும்பி இன்ஸ்பெக்டர் சார், நான் ஒரு கான்ஸ்டபிளை இந்த பெரியவருடன் அனுப்பி இந்த கடைகள் இருக்கிற பகுதியில் விசாரிக்க சொல்கிறேன். நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுத்துட்டு போங்க என்றார் இன்ஸ்பெக்டர். நானும் கூட போகிறேன் சார் என்றார் முருகேசன். ஒருவேளை விலாசம் கண்டுபிடிக்க முடியலைனா இன்றைக்கு ஒரு நாள் எங்கள் வீட்டில் இருக்கட்டும், நாளைக்கு நான் ஸ்டேஷனில் கொண்டு வந்து விட்டுடுறேன் என்றார் முருகேசன். சற்று வியப்புடன் பார்த்த இன்ஸ்பெக்டர், உங்களால் முடியும்னா தாராளமாக கூட போங்க என்றார். வாசலில் இருந்த காவலரிடம், சார்கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கி எழுதி வாங்கிக்கோங்க. பெரியவர் படத்தை கண்ட்ரோல் ரூமுக்கு அனுப்பி விவரம் தேடச் சொல்லுங்க. முசிறி பள்ளி தலைமை ஆசிரியர் கைபேசி எண்ணை வாங்கி எனக்கு கொடுங்க என்றார். சண்முகத்தை சார் கூட அனுப்புங்க. அந்த பில்கள் இருக்கிற கடைகள் பக்கத்தில் இருக்கும் அப்பார்ட்மெண்ட்ஸ் விசாரிக்க சொல்லுங்க. இன்னும் ஒரு மணி நேரத்தில் எனக்கு விவரம் சொல்லுங்க என்றார். இன்ஸ்பெக்டரிடம் விடை பெற்றுக்கொண்டு ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுத்துவிட்டு வெளியே வந்தார் முருகேசன். சண்முகம் என்ற காவலர் வந்தார். சார், நான் என் வண்டியில் வர்றேன், நீங்கள் ஆட்டோவில் பின்னாடி வாங்க என்றார் சண்முகம். ஆட்டோ டிரைவரிடம் மெடிக்கல் ஷாப் முகவரியை சொல்லி அங்கே வர சொல்லிவிட்டு முன்னால் கிளம்பினார். மணி எட்டு. ஆட்டோ மெதுவாக திரும்பி அவரை தொடர்ந்தது. முருகேசன், ஐயா ஏதாவது சாப்பிட்றீங்களா, பசிக்குதா என்று கேட்டார். இல்லை, நான் ஒம்பது மணிக்குத்தான் சாப்பிடுவேன் என்றார் பெரியவர். மெடிக்கல் ஷாப் போகும்போது காவலர் விசாரித்து கொண்டிருந்தார். பின் பெரியவரை காட்டி, இவரை தெரியுமா என்று கேட்டார். கடைக்காரர், பார்த்த மாதிரி இருக்கு, ஆனால் ரெகுலர் கஸ்டமர் கிடையாது என்றார். சற்று தூரத்தில் இருந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரிலும் விசாரித்தார்கள். கடைக்காரர் தெரியாதென்று சொல்லிவிட்டு அருகிலுள்ள பத்து மாடிக்கு மேலுள்ள மூன்று குடியிருப்புகள் பெயர்களை எழுதி கொடுத்தார். Vintage Elite, Akshaya's Aishwaryam, Aditya Enclave. அங்கிருந்து கிளம்பும்போது முருகேசன் காவலரிடம் சொன்னார், அப்பார்ட்மெண்ட் உள்ளேயே ஒரு பூங்கா இருந்ததாக சொன்னார் என்று. வின்டேஜ் எலைட்டில் இருந்த காவலாளிக்கு இவரை தெரியவில்லை. அங்கு பூங்கா இல்லை. பெரியவரும் அந்த வளாகம் பரிச்சயமாக இல்லை என்றார்.
அட்சயாஸ் ஐஸ்வர்யம் முன் பூங்கா இருந்தது. பெரியவர் இதுவாக இருக்கலாம் என்றார். காவலாளி அவரை பார்த்திருப்பதாகச் சொன்னார். இரண்டு பிளாக் இருக்கு, இவர் பையன் பேரு இந்த லிஸ்டில் இருக்கா பாருங்க என்றார் காவலாளி. எட்டாவது மாடியை பாருங்க என்றார் முருகேசன். பிளாக் ஏயில் ஒரு மாடிக்கு பனிரெண்டு வீடுகளும் பிளாக் பியில் பனிரெண்டு வீடுகளும் இருந்தன. பிளாக் ஏ எண்ணூற்றி ஒன்று டு எண்ணூற்றி பன்னிரெண்டு வரை வீடுகளில் பெயர் இல்லை. பிளாக் பியில் எண்ணூற்றி பதிமூணு டு எண்ணூற்றி இருபத்தி நாலு வீடுகளில் எண்ணூற்றி இருபதுக்கு நேர் விவேகானந்தன் என்ற பெயர் இருந்தது. காவலாளியிடம் எண்ணூற்றி இருபதை இன்டர்காமில் தொடர்பு கொள்ளச் சொன்னார். காவலாளி தொடர்பு கொண்டு விவரத்தை சொன்னார். பிறகு சண்முகத்திடம் இவரோட மருமக தான் இருக்காங்க, பேசுங்க என்று போனை கொடுத்தார். சண்முகம் போனில், அம்மா இவர் உங்க மாமனார் தானா? ஆமாம் என்று சொல்ல, கேட்டுக்கு வந்து அவரை அழைச்சிட்டு போங்க என்று போனை வைத்தார். அப்போது பெரிய கார் உள்ளே நுழைந்தது. காரின் பின் இருக்கையில் அமர்ந்திருந்தவரை பார்த்ததும் சண்முகம் விரைப்பாக சல்யூட் அடித்தார். கார் அங்கு சற்று தாமதிக்க சண்முகம் கார் அருகில் சென்று பேசினார். பெரியவரை பார்த்த அந்த நபர் காரை நிறுத்தி இறங்கி வந்தார். ஐயா, என்ன தெரியுதா? அவரை வணங்கி கொண்டே வினவினார். பெரியவர், பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா பெயர் ஞாபகமில்லை என்றார். நான் உங்கள் மாணவன் நாகராஜன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் எழுபத்தேழு வரை உங்ககிட்ட தமிழ் படிச்சிருக்கேன் என்றார். அப்படியா, நல்லது, இப்போ என்ன செய்கிறீங்க என்று கேட்க, ஐயா உங்கள் ஆசீர்வாதத்தில் தமிழக காவல்துறையில் ஒரு அதிகாரியாக இருக்கேன் என்றார். மிக மகிழ்ச்சியாய் இருக்கு என்று பெ பெரியவர் சொல்ல, அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே சண்முகம் ஒரு ஓரமாக ஒதுங்கி கைபேசியில் இன்ஸ்பெக்டரிடம் பேசினார். ஐயா, அந்த பெரியவர் வீட்டை கண்டுபிடிச்சிட்டோம். ஆர்டிஓ ஆஃபீஸ் பின்பக்கம் அச்சயாஸ் ஐஸ்வர்யம். டிஜிபி இங்கே மக வீட்டுக்கு வந்திருக்காரு. அந்த பெரியவர் டிஜிபி ஐயாவோட ஆசிரியராம், அவர் பேசிக்கிட்டு இருக்காரு என்று சொல்ல, நான் உடனே அங்கே வர்றேன், நீ அங்கேயே இருங்க என்றார் இன்ஸ்பெக்டர். அதற்குள் ஒரு பெண்மணி காரிலிருந்து இறங்கி வந்தார். கோமதி, ஐயா என்னோட தமிழ் ஆசிரியர், இங்கே தான் அவர் பையன் வீட்டில் இருக்கிறாராம். இருவரும் அவரை காலை தொட்டு வணங்கினர். வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தினார். அந்த பெண்மணி, ஐயா எங்கள் மகள் இங்கே குடியிருக்கா, இன்று எங்கள் பேரன் பிறந்த நாள், நீங்கள் வந்து வாழ்த்தணும் என்று வேண்டினார். ஆமாம் ஐயா, ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு போங்க என்று டிஜிபியும் வேண்டினார். என் மருமகள் தேடி வருவாளே என்று தயங்கினார். டிஜிபி சண்முகத்தை அழைத்து, இவர் மருமகளிடம் ஐயா என் கூட இருக்காருன்னு சொல்லு, நானே கொண்டு வந்து வீட்டில் விடுறேன்னு சொல்லு, வீட்டு நம்பர் என்ன என்று அவர் கேட்க, எண்ணூற்றி இருபது ஐயா, பி பிளாக் என்றார். ஐயா அவர் விவரம் சொல்லிடுவார், நாம போகலாம் வாங்க என்றார். பெரியவர் முருகேசன் பக்கம் திரும்பி, தம்பி மிக்க நன்றி என்று கை கூப்பினார். டிஜிபியிடம், இவர்தான் இரண்டு மணி நேரமாக என் கூட அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு, ரொம்ப உதவும் பண்பு. டிஜிபி கைகுலுக்கி மிக்க நன்றி. உங்களை மாதிரி பொறுப்புணர்வு உள்ளவர்களால் எங்கள் வேலை எளிதாயிடுது என்று முருகேசனை பாராட்டினார். இது ஒரு சின்ன விஷயம் என்று முருகேசன் புன்னகைத்தார். டிஜிபி தன் விசிட்டிங் கார்டை முருகேசனிடம் கொடுத்துவிட்டு கிளம்பினார். மணி ஒன்பது. சண்முகத்திடம் விடைபெற்று முருகேசன் கிளம்ப எத்தனித்த போது ஒரு நடுவயது பெண் அவர்களை நோக்கி வந்தார். சண்முகத்தை பார்த்து, நான் விவேகானந்தன் மனைவி, என் மாமனார் எங்கே என்றார். சண்முகம் டிஜிபி அழைத்து சென்றதை குறிப்பிட்டு அவரே கொண்டு வந்து விடுவார் என்றும் கூறினார். அந்த பெண்ணின் முகம் மாறியது. ஏங்க, அவர் வயசானவர், அவர் சாப்பிட்டு மருந்து சாப்பிட்ற நேரம், இப்படி என்கிட்ட சொல்லாமல் கூட்டிட்டு போகலாமா என்றாள். நீங்கள் வீட்டுக்கு போங்கம்மா, பத்து நிமிஷத்தில் வந்துடுவாங்க. அப்புறம் சார் தான் ஐயாவை ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்தார். அந்த பெண்மணி முருகேசனிடம் ரொம்ப நன்றி சார் என்றார். முருகேசன், பரவாயில்லை, எதற்கும் ஒரு நியூராலஜிஸ்ட்டு கிட்ட காட்டுங்க, என் அப்பாவுக்கும் இது போன்ற மறதி இருந்தது என்றார். ஆட்டோ முருகேசன் வீடு சென்றடையும் போது மணி ஒம்போதேகால். ஆட்டோ டிரைவர் நூறு ரூபாய் போதும் என்றார். நீங்கள் செய்தது மிகப்பெரிய காரியம் சார். முருகேசன் புன்னகைத்தபடி விடை பெற்றார். வீட்டில் நுழைந்ததும் அம்மா சாப்பிட்டுட்டாங்களா என்று கேட்டார். எட்டு முப்பதுக்கு சாப்பிட்டாங்க என்ற சுமதி, நீங்கள் போன காரியம் என்னாச்சு என்று கேட்டார். பெரியவர் வீட்டை கண்டுபிடிச்சிட்டோம் என்று நடந்த விஷயங்களை விலாவாரியாக சொன்னார். சுமதி, எனக்கு என்னமோ அவர் திரும்ப அவர் ஊருக்கே போகிறது தான் நல்லதுன்னு தோணுது என்றாள். சாப்பிட்டு விட்டு அம்மா அறைக்கு சென்று விவரங்களை சொன்னார் முருகேசன். நல்ல காரியம் செஞ்சிருக்க, ஆண்டவன் ஆசிகள் உனக்கு எப்போதும் உண்டு என கண்கள் பணிக்க சொன்னார் முருகேசனின் தாயார். அடுத்த நாள் மாலை கடற்கரையில் நடக்கும்போது திருவான்மியூர் இன்ஸ்பெக்டர் சேரனை சந்திக்க நேர்ந்தது. சார், நேற்று டிஜிபி உங்களை ரொம்ப பாராட்டினார், எங்களையும் பாராட்டினார். ஒரு உதவி செய்யணும். என்ன உதவி சொல்லுங்க என்றார் முருகேசன். தமிழ்நாடு காவல்துறை வெப்சைட்டில் இந்த நிகழ்வில் திருவான்மியூர் போலீசின் செயல்பாடு பற்றி உங்கள் அபிப்பிராயத்தை பதிவு செய்யுங்கள் என்றார். இன்னைக்கே செய்கிறேன் என்றார் முருகேசன். சார், இது என்னுடைய தனிப்பட்ட கைபேசி எண். என்ன அவசியம் ஏற்பட்டாலும் தொடர்பு கொள்ளலாம் என்று எண்ணை பகிர்ந்தார் இன்ஸ்பெக்டர். இரண்டு வாரங்கள் கழித்து மீண்டும் ஒரு நாள் மாநகராட்சி பூங்காவுக்கு சென்றபோது முருகேசன் பெரியவர் ஜானகிராமனை சந்தித்தார். ஐயா, எப்படி இருக்கீங்க என்று விசாரித்தார். நான் நல்லா இருக்கேன்.
ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளுக்கு ஆலோசகராக என்னை நியமிச்சிருக்காங்க. அன்னைக்கு சந்திச்சோமே என் மாணவர் போலீஸ் அதிகாரி, அவர் ஏற்பாடு. வாரம் மூன்று நாள் பள்ளி கல்வித்துறை அலுவலகத்துக்கு போகணும், அவங்க வண்டி அனுப்புவாங்க என்றார். இப்போ எப்படி வந்தீங்க என்று கேட்க அவர் பதில் சொல்வதற்குள் ஒரு இளம்பெண் அருகில் வந்து ஐயா போலாமா என்று கேட்டார். பெரியவர் முருகேசனிடம், இந்த பெண்தான் என் கூட தினமும் வந்துட்டு கூட்டிட்டு போறா. டிஜிபி நாகராஜன் பொண்ணு. அந்த பெண் முருகேசனுக்கு வணக்கம் தெரிவித்தாள். என் பேர் அகிலா. அப்பா சொல்லியிருக்காங்க தினமும் ஐயாவோட ஒரு மணி நேரமாவது செலவு பண்ணணும்னு. தினமும் மாலையில் ஐயாவை இங்கே நடைப்பயிற்சிக்கு அழைச்சிட்டு வர்றேன். நடந்து வந்துட்டு நடந்து போவோம். இப்போ நான் தமிழில் எம்ஏ படிக்கிறேன். காலையில் பத்து மணிக்கு ஐயா கிட்ட தமிழ் பாடம் ஒரு மணி நேரம் அவர் வீட்டில் இருக்கும் நாட்களில் மட்டும். கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் மகன் மருமகளுக்கு இதில் உடன்பாடா என்றார் முருகேசன். மகன் ஒன்றும் சொல்லலை, ஆனால் மருமகளுக்கு உடன்பாடு இல்லை. இதெல்லாம் ஆரம்பத்தில் நல்லா தான் இருக்கும், ஆனால் பிரச்சனை வந்தால் நாங்கள் தான் எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு அப்பா, நீங்கள் அவருடைய சுதந்திரத்தை கட்டுப்படுத்துனீங்கன்னா நான் அரசாங்க வீட்டுக்கு ஏற்பாடு செய்து ஆள் போட்டு பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டார். அவர் பையன் தலையிட்டு அந்த அம்மாவை பொருட்படுத்த வேண்டாம்னு சொல்லிட்டார். பெரியவர் தன் கைபேசியை அகிலாவிடம் தந்து முருகேசன் எண்ணை பதியச் சொன்னார். அகிலா முருகேசனிடம் எண்ணை வாங்கி பதிந்துவிட்டு ஒரு முறை அழைத்தாள். முருகேசன் அவருடைய எண்ணை பதிந்து கொண்டார். அந்த பெண், ஐயா என் வீட்டு எண் நானூற்றி இரண்டு, அவசியம் ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க என்று சொன்னார். முருகேசன் அவர்களிடம் விடைபெற்று கொண்டு தன்னுடைய நடைப்பயிற்சியை தொடர்ந்தார். அவருடைய அப்பா கடைசி மூச்சு வரை தன் சொந்த ஊரை விட்டு வர மறுத்தது ஞாபகம் வந்தது. விலாசம் என்பது வெறும் கட்டிடத்தின் குறியீடு அல்ல, வாழ்ந்த வாழ்க்கையின் அடையாளம் என்பது புரிந்தது. கிராமங்களில் ஒரு ஊரிலுள்ள அனைவரையும் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். நகரங்களில் அடுத்த வீட்டில் இருப்பவரையே அறியாமல் வாழ்வது சகஜம். பிரைவேசி எனப்படும் தனிமனித சொகுசு சமூக அக்கறையை விழுங்கிவிட்டது. வீட்டுக்கு போனதும் அம்மாவிடம், அம்மா ஊரில் உள்ள வீட்டை விற்க வேணாம், ஐந்து வருஷம் வாடகைக்கு விடுவோம், நான் ரிட்டையர் ஆனதும் அங்கேயே போயிடலாம் என்றார் முருகேசன். அது நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். அதற்கான வாய்ப்பு இருப்பது நல்லது என்று அவருக்கு தோன்றியது.